நாட்டுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய ஸ்த சிவஸ்தலத்தோட தலபுராணம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது யாரோட கதை? திருஞான சம்பந்தர் தேவார கதை. அது திருஞான சம்பந்தர் வந்து தனது பக்தியால் இறைவனை பாடி போற்றி புகழ்பெற்ற நாயன்மார்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு நாள் அவர் வேதாரண்யம் என்னும் திருத்தலத்திற்கு சென்றார். அந்த இடத்தில் வீரவனேஸ்வரர் என்னும் சிவன் அருள்பாலித்து கொண்டிருந்தார். அந்த வேளையில் கோவில் கதவுகள் மூடியிருந்தன. எந்த ஒரு வழியிலும் கதவை திறக்க முடியவில்லை. மக்கள் தங்கள் பாவங்களை நினைத்து வருத்தப்பட்டனர். அவர்களின் துன்பம் சம்பந்தருக்கு தொண்டை குழியிலிருந்து தொண்டை ஊறியது. அவருக்கு திடீரென நினைத்தார். பக்தி மற்றும் திருஞான சம்பந்தர் பக்தி மற்றும் பாடல் பாடுவதில் மிக கற்று தேர்ந்தவர்னு நமக்கு தெரியும். அவர் வந்து உடனே இறைவனை எதிர்நோக்கி தன் முழு பக்தியுடன் தேவாரம் பாடல் ஆரம்பித்தார். துணையவன் நின்றார் தொழுவார் தொழுவார், துணையவன் நின்றான் தொழுவார் தொழுவார். இந்த பாடலை இறைவனை சரணடைந்தவர்களுக்கு துணையாக இருக்கும் என்பதை குறிக்கும் பாடலாகவும், சம்பந்தரின் பக்தி பரவசம் கொண்ட பாடல் கோவில்களின் கதவுகளை தொட்டு தாக்கியது. அற்புதம் நிகழ்ந்த தருணம் அது. சம்பந்தரின் தெய்வீக குரல் மற்றும் பக்தியின் ஆழம் காரணமாக கோவில் கதவுகள் தானாகவே திறந்தன. மக்கள் அதனை பார்த்து வியப்பில் ஆழ்ந்தனர். இறைவனின் அருளால் நிகழ்ந்த இந்த அற்புதம் சமய உணர்வை மக்களிடையே மேலும் உறுதி செய்தது. இது மட்டுமல்ல, வேதாரண்யம் கோவில் கதவுகள் இன்று வரை வழக்கமான முறையில் மூடப்படுவதில்லை. திருஞான சம்பந்தரின் பாடலால் பூட்டிய கதவுகள் தானாகவே திறந்தன என்பதே அந்த தலத்தின் பெருமை. இத்தகைய பல அற்புதங்கள் தேவார பாடல்களில் இடம்பெற்றுள்ளன. நீங்கள் வேறு தேவார கதைகள் பற்றி அறிய விரும்பு விரும்புனீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் எந்த தேவாரத்தோட கதை வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for.